எது அறிவு திருவிழாவா அப்படின்னா
கொள்கை சார்ந்து பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, திராவிட இயக்க கொள்கைகளை.
என்ன கொள்கை? 75 வருஷம் ஏமாத்திட்டீங்க, இன்னமும் ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க. அறிவு திருவிழா என்கிற அற்பர்கள் நடத்துகிற விழா அறிவு திருவிழா அல்ல, கூட்டணி கட்சிகளின் முறிவு திருவிழா. தண்ணீரை ஊற்றி வளர்க்கவில்லை. மக்களுடைய கண்ணீரை ஊற்றி வளர்த்த இயக்கம்டா திமுக. ரத்தத்தை உறிஞ்சி கொடுத்தீர்கள், சேரி மக்களின் அன்றாட வாழ்வை கெடுத்தீர்கள். கடைசியாக 200 ரூபாயில கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. ஏன்னா சினிக்கூத்தை வெளியிடுகிற நக்கீரன் ஒரு இதழ், அவர் இப்போ வாய்க்கு வந்தபடியெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை வசைபாடி கொண்டிருக்கிறார். அப்போ நரமீச நக்கரன் எதை வேணாலும் தமிழ்நாட்டில் பேசலாம், தவெக பார்த்து கொண்டு இருக்கிறதா? பார்த்து கொண்டு இருக்குமா? வச்சு செய்கிறாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு. திராவிடம் என்கிற சொல் மீது எங்களுக்கு வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சி வர காரணமே திமுக தான். திமுக என்கிற இந்த கட்சி அந்த சுவர் வந்து ஓட்டை விழுந்து விட்டது. சீமக்கருவை முளைச்சிருக்குங்க இடையில, அதை உடைப்பதை தவிர வேறு வழி இல்லை. அஸ்திவாரத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். பெரியார் என்கிற அஸ்திவாரம் இருக்கிறது, அயோத்திதாசர் என்கிற அஸ்திவாரம் இருக்கிறது, இரட்டைமலை சீனிவாசன் என்கிற அஸ்திவாரம் வலுவாக இருக்கிறது. மேலே உள்ள சோத்தை தட்டிவிட்டு புதுசுவர் கட்ட போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு பேச தெரியும், எங்களுக்கெல்லாம் பேச தெரியாது. நான் என்ன கூத்து நீங்கள் அடிக்கிறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Mugil Veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவினுடைய இளைஞரணி சார்பாக நேற்று வள்ளுவர் கோட்டத்துல அறிவு திருவிழா நடந்திருக்குது. இதுல புத்தக கண்காட்சியும் இடம்பெற்றிருக்குது. இதுல துணை முதல்வர் திரு Udhayanidhi Stalin அவர்கள் வந்து தவெகவை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது கொள்கையற்ற ஒரு கூட்டமும் பாசிச கூட்டமும் தமிழ்நாட்டை குறிவைக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நாம் கொள்கையால் வளர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத ஒரு இயக்கமாக நமது இயக்கம் இருக்கிறது, இருக்க வேண்டும் அப்படின்னு உதயநிதி பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
கார்த்திகை மாதம் தொடங்க இருக்கிறது. காந்தல் மலர்கள் பூத்து குலுங்குகிறது. தேசத்தை பாதுகாப்பதற்காக தன்னுயிரை தந்த வீர மறவர்கள் எங்கள் புண்ணிய தேசத்தில் புதையுண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் தலைவன் வருவானா வரவில்லையா? தமிழ் தேசம் துவண்டு போய் கிடக்கிறது. எடுப்பாருக்கும் எடுக்காருக்கும் ஆள் இல்லாமல் தவிக்கிற புண்ணிய தமிழீழ தாயகம், ஏன் ஒட்டுமொத்த தமிழ் தேசம் கண்ணீருமாய் கம்பளையுமாய் கடற்கரை ஓரத்தில் காத்திருக்கிறது.
லட்சக்கணக்கான தமிழர்கள் உன்னை காண்பதற்கு ஏதாவது ஒரு மூலையில் உன் உருவத்தை காட்டிவிட மாட்டாயா? நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று உலகத்திற்கு பறைசாற்ற மாட்டாயா என்று பச்சிலம் குழந்தைகள் கூட பாலுக்கு தவிப்பதைப் போல பாமரர்களும் உனக்காக தவிக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியலை நான் திரும்பி பார்க்கிறேன். எது அறிவு திருவிழாவா அப்படின்னா
கொள்கை சார்ந்து பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, திராவிட இயக்க கொள்கைகளை
என்ன கொள்கை? 75 வருஷம் ஏமாத்திட்டீங்க, இன்னமும் ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க. ரத்தம் சிந்தினோம், கண்ணீர் வடித்தோம், களத்தில் நின்றோம், கைகோர்த்து சிறை சென்றோம் என்றெல்லாம் வீர வசனம் பேசுவதற்கு மட்டும்தான் இவர்கள் பொறுப்பானவர்கள், பொறுப்பு உள்ளவர்கள். லட்சக்கணக்கான தொண்டர்களின் கண்ணீரும் வியர்வையும் இரத்தமும் தமிழ்நாட்டு வீதிகளின் காற்று மண்டலத்தில் கலந்து திரிகிறது. ஒட்டுமொத்த திராவிடத்தையும் குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு கொள்ளையடிக்கிற நோக்கமாக உருவாகியிருக்கிற திருட்டு மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பதை எதிர்காலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தன்னை நிரூபித்து காட்ட தயாராகி கொண்டிருக்கிற நேரத்தில் இது திருட்டு மாடல் ஆட்சி. பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் நெஞ்சிலே சுமந்து அன்றாடங்காட்சி மக்களோடு அரசியல் பேசுகிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும் இயக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் தலைதூக்கி நிற்கிற இந்த நேரத்தில் ஒரு பக்கம் புலிக்கொடி தன் கண்ணீரோடும் கம்பளையோடும் காத்திருக்கிற இந்த மாதத்தில், ஒரு பக்கம் வாகை கொடி வலியவர்களுக்காக போராடக்கூடிய இயக்கமாக தமிழ்நாட்டு வீதிகளில் தலை நிமிர்ந்து நடக்கிற சூழலில் அறிவு திருவிழா என்கிற அற்பர்கள் நடத்துகிற விழா அறிவு திருவிழா அல்ல, கூட்டணி கட்சிகளின் முறிவு திருவிழா, முடிவு திருவிழா.
எப்படி அந்த முறிவு திருவிழா முடிவு திருவிழான்னு சொல்றீங்க?
எத்தனை கட்சி கலந்துக்குச்சு? யார் யார் கலந்துக்கிட்டாங்க? விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன், அரசியலை புரட்டி போடுகிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவன் திரும்ப எங்க?
அவருக்கு வேற ஏதாவது வேலை இருக்கும், அதனால வந்திருக்க மாட்டாரு.
அந்த கட்சிக்காரங்க தூங்க போயிட்டாங்களா? ஓ, இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையா? மன்னிக்கணும்.
மதிக்க வேண்டிய இடத்தில் மதிப்பதும் மிதிக்க வேண்டிய இடத்தில் மிதிப்பதும் பாரம்பரிய திருட்டு கும்பலுடைய வேலை. ஏதோ இவங்க கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும், பொறுத்துருங்க.
அப்படின்னு தை மாசம்.
அரசியலை தலைகீழாக மாற்றுகிற சக்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு உண்டு என்பதை நிரூபிக்கிற நேரம் நெருங்கி இருக்கிறது. அறிவு திருவிழாவில் என்னமோ பேசுகிறாங்க, அதை பேசணும். ரத்த சிந்தனம், கண்ணீர் சிந்தனம், யாரா சிந்தனது? சேரிகளில் இருந்து சின்னாபின்னமாகி கிடக்கிற மக்கள் சிந்தினார்கள் ரத்தத்தை. சேரிகளிலிருந்து உருவான எம் தம்பிகள் கண்ணீரை சிந்தினார்கள். அதே சேரிகளுக்குள் தான் இன்றும் கலவரத்தை தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள் திருட்டு மாடல் ஆட்சியில். எத்தனை கிராமங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கிராமங்களில் மலம் கலக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கிராமங்களில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை கிராமங்களில் இன்றும் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிற அந்த மக்கள். கேட்டால் சமூக நீதி பேசுவாங்க, பெரியார் வந்த பேரன்கள் என்று பேசுவார்கள்.
சரி, உங்களுடைய கட்சி என்ன சமூக நீதி பேசியிருக்குது அங்க?
எங்கே பேசணும்?
நீங்க தேர்தல்ல வந்து ஜெயிச்சு அதிகாரத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் சமூக நீதி நீங்க பேசுவீங்களா?
எங்கே சமூக நீதி பேசலாம்? கட்சியினுடைய பொருளாளரே ஒரு சேரியிலிருந்து பிறந்து வந்த மாபெரும் தொண்டன். அது தெரியுமா உங்களுக்கு?
யாரு?
தாவைக்காவுக்கு போய் பாருங்கள் யாருன்னு. உங்களுக்கெல்லாம் விளக்கமாக சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கும் புரியும்.
அதாவது இடத்தின் அடிப்படையில நம்ம சொல்லக்கூடாது, அரசியலின் அடிப்படையில நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
கட்சியினுடைய நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், எந்த கட்சியிலையும் ஒரு தலைமை நிலைய செயலாளரோ பொருளாளரோ தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை வைக்கவே மாட்டாங்க. சமூக நீதி பேசுகிற இந்த கட்சியாவது வச்சுருக்கா? சொல்ல முடியுமா உங்களால்? தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கு. ஏன் தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற என் முப்பாட்டன் வள்ளுவனுடைய வாக்கை நிலைநிறுத்துகிற பேரியக்கமாக தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு வீதிகளில் பயணிக்க தொடங்கியிருக்கிறது. யார்கிட்ட பேசுறீங்க நீங்கள்? பேசுகிறாங்க வாய்கிலேயே. தண்ணீரை ஊற்றி வளர்க்கவில்லை. மக்களுடைய கண்ணீரை ஊற்றி வளர்த்த இயக்கம் திமுக. ரத்தத்தை உறிஞ்சி கொடுத்தீர்கள், சேரி மக்களின் அன்றாட வாழ்வை கெடுத்தீர்கள். கடைசியாக 200 ரூபாயில கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க மக்களுக்கு. முற்போக்கு புத்தக திருவிழா இது சினிக்கூத்து.
அங்க அரசியல் இயக்கங்களும் புத்தக கண்காட்சியில இடம்பெற்றிருந்தாங்க இல்லைங்களா?
நான் ஒன்று கேட்குறேன்,
அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி பார்த்தா தமிழ் தேசிய இயக்கத்தை சேர்ந்தவங்களும் நூலகத்துல இருந்தாங்க.
உங்களை யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் அவங்க வச்சிருக்கிற புத்தகம். நான் கேட்குறேன், தமிழில் தாயக புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கா? வேணுமானா உளத்தூர் மணியண்ணன் வேணால் கொண்டே வச்சுருப்பார். ஏன்னா திமுக அவர் ஆதரிக்கிறதுனால. ஐயா நெடுமாறன் புத்தகங்கள் அங்கே விற்பனைக்கு வந்திருக்கிறதா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் பிரபாகரன் என்கிற புத்தகம் வெளிவந்திருக்காங்க, அங்கே இருக்கா? ஏன் ஜோசி காஸ்டனாடா எழுதிய வாழ்வு மரணமும் எர்னஸ்டோ சேக்குவேரா புத்தகம் அங்கே இருக்கா?
அதெல்லாம் இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
பார்த்தீங்களா? முற்போக்கு வந்திருக்காங்களா? அப்போ சினிக்கூத்து அதுவும் வந்திருக்கணுமே. ஏன்னா சினிக்கூத்தை வெளியிடுகிற நக்கீரன் ஒரு இதழ், அவர் இப்போ வாய்க்கு வந்தபடியெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை வசைபாடி கொண்டிருக்கிறார். நரமீச நக்கரன் அவர் பேர். நான் ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன். இவ்வளவு கீழ்த்தரமாக இழிவாக ஒரு பேட்டிக்கு ஏதோ 5 லட்சம் கொடுப்பதாக சொல்லுகிறார்கள், வாங்கி கொண்டு பேசுகிற தருதலைகள். அப்போ நரமீச நக்கரன் எதை வேணாலும் தமிழ்நாட்டில் பேசலாம், தவெக பார்த்து கொண்டு இருக்கிறதா? பார்த்து கொண்டு இருக்குமா? வச்சு செய்கிறாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? தம்பிகளே, நரமீசைக்கு வண்ணம் அடித்து கொண்டு வீரவசனம் பேசுகிறவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அனுமதிக்கக்கூடாது எதிர்காலத்தில். கவனமாக இருங்க. அந்த நக்கரன் பேசுகிறாரு தளபதி விஜய் பற்றி. அவன் இவன் வாடா போடனா உங்களை பேசிடலாமா? எங்களுக்கு விஜய் கற்றுக் கொடுத்த பாடம், யாராக இருந்தாலும் மனிதரை புனிதராக மதியுங்கள். இந்த தத்துவத்தை உள்வாங்கியிருக்கிறோம், தெரியுமில்ல உங்களுக்கு?
அது விஜய் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா?
ஆமாம். ஏன் இப்போ என்னப்பா மரியாதை கொடுக்கிறத பக்குவத்தோடு பேசுவதற்கு. நான் இதுக்கு முன்னாடி எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியல.
அவர் எங்கேயுமே பேசினது இல்லையே சார், மேடையில மட்டும்தானே சார் பேசுறாரு.
ஏன் பேசணும்? ஏங்க நீங்கள் அரசியல் பாடத்தை போய் பாருங்கள். நீங்கள் 4 சோத்துக்களை உட்காந்துட்டு கேள்வி கேட்பீங்க. பயிலரங்கங்கள் நடக்குகிறது, அரசியல் பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? என்ன நடக்குதுன்னே தாவேக்காவில் உங்களுக்கெல்லாம் புரியலை. இல்லை, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டை சீர் செய்வதற்கு சிறப்பு படைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கவனம் தேவை. நீங்கள் நேற்று பேசுகிறீங்களே, ரொம்ப என்னமோ தமிழ் மொழி, இனம், அப்புறம் வந்து என்ன நாடு, இதெல்லாம் காப்பாற்றணுமா? ரொம்ப ரொம்ப காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. வீடியோ காட்டவா? நீங்கள் காப்பாற்றின லட்சம் நாமெல்லாம்
என்ன வீடியோ காட்ட போறீங்க?
சாதிக்கு ஒரு சுடுகாடு, சமூக நீதி. சேரிகள் ஏண்டா தெற்கையும் கிழக்கே இருக்குன்னு ஆய்வு செய்ய துப்பற்றவர்கள் சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள்.
அது திராவிடம் சொல்லிக் கொடுத்த பண்பாடா இல்ல தமிழர்களுடைய பாரம்பரியமான வழக்கமா?
தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கம் அல்ல, ஆரியர்களின் படையெடுப்பிற்கு பிறகு வந்த தாக்கம்.
அப்படியான அந்த தாக்கத்தை கைவிட வேண்டியது யார்?
இல்லைல்ல, ஏங்க நான் திராவிடங்கிற பேரில் நீங்கள் ஆட்சி ஆண்டா எப்படி விட முடியும்?
தமிழர்கள் தானே. சரி, திராவிடம் செய்யல, தமிழர்கள் அதை கைவிட வேண்டியதானே?
தமிழர்கள் விடுவதற்கு ஆட்சியாளர்கள் தானே தகுதியானவர்களாக இருக்கணும். தமிழ்நாட்டை ஆள்றது திராவிடம் என்றால் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அப்படி தானே?
இல்ல, நான் உங்களுடைய வாதத்துக்கு நான் பேசுறேன்,
இல்லை, நான் கேட்குறேன், அப்போ தமிழர்கள் வந்து ஆளவே இல்லை தமிழ்நாட்டை. உங்கள் வாக்குவாதத்துக்கு நான் ஏற்றுக்கிறேன்.
உங்க வாதத்துக்கு நான் சொல்றேன் சார். நான்
இல்லை இல்லை, அது எப்படின்னு தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் யார்? இவர்கள் தானே தமிழ் தமிழ்னு பேசிக்கிறாங்க. எங்கே தமிழ் இருக்குது? தாமிரபரணி நதிக்கரையில் செத்து போனாங்களே தமிழர்கள் இல்லையா? சொல்லுங்கள். வாச்சாத்தியில் 18 பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்களே, தமிழர்கள் இல்லையா? வீரப்பனார் வழக்கில் 5 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட இந்த அரசு கொடுக்க மறக்கிறது என்றால் இவங்க தான் தமிழர்களா?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு, ஊனமாக நடமாட முடியாமல் உயிரோடு வாழ்கிற என் அற்புத தாய்மார்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா தமிழ்நாட்டில் பெரியார் பெரியார்னு? நான் என்ன கேட்குறேன்னா, திராவிடர்கள் யார்? இன்னும் உங்களுக்கு குத்தகைக்கு எழுதி கொடுத்தது மாதிரியே பேசிட்டு இருக்கே, நரேந்திர மோடி மாதிரியே. அவன் தான் பேசுகிறான் நரேந்திர மோடி. உடனே அவன் சொன்னால் உரிமையில் பேசுகிறேன், மரியாதை கொடுத்து பேசுகிறேன். எங்கள் முருகனையும் நான் அவன் தான் சொல்லுவேன். என் முப்பாட்டன் முருகனா அவன் என்ன இன்னும் ரெண்டு ஒண்டாட்டிக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான், இன்னும் வேறு ஒண்டாட்டி எடுக்கலைன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவர்கள் திருட்டு வேலையை செய்கிறார்கள். அடுத்து கொள்கை தான் அடித்தளமா? என்ன கொள்கை இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். திமுகவுக்கு 200 ரூபாயிலேருந்து 2 லட்சமாக மாறிட்டீங்களா நீங்கள்? இல்லை இல்லை. என்ன கொள்கை இருக்குது? அடிப்படை கொள்கை என்ன? திமுகவின் அடிப்படை நோக்கம் கொள்கை என்ன?
திராவிடம்,
என்ன திராவிடம்னா? பார்ப்பனர்களை எதிர்க்கிற அனைவரும் திராவிடர்கள்.
பார்ப்பனியத்தை எதிர்க்கக்கூடியவர்கள்,
அது யாரா எதுவாக இருக்கட்டும், பார்ப்பனியத்தையும் பார்ப்பனர்களையும் எதிர்க்கக்கூடியவர்கள் திராவிடர்கள்.
சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்கள்.
அதானே திராவிடம். நீங்கள் மட்டுமே எதிர்த்தீங்க? உங்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கா? நீங்கள் எங்கே எதிர்த்தீங்க?
எல்லாருமே எதிர்த்தாங்க, எல்லாருமே எதிர்த்தாங்க.
இல்லை, எங்கே எதிர்த்தீங்க நீங்கள்?
வைகுந்தர் எதிர்த்தாரு. அதுக்கு முன்னாடி பல நாட்டார் தெய்வங்களுடைய கதைகள் எல்லாமே இருக்குது.
ம் இருக்கு.
ஆனா திராவிடம் வந்து தந்தை பெரியார் அதை வந்து ஆணித்தரமாக நிலைநாட்டி விட்டார். அதற்கு பிறகு அண்ணா, கலைஞர் அதெல்லாம் கொண்டு போனாங்க. அதன் அடிப்படையில சொல்றாங்க.
ஓ ஓ அப்போ வா மைத்ரேயனும் எஸ்.வி. சேகரையும் உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் நான் அப்படியே எதிர்ப்பீங்க, அப்படி தானே? இது என்ன கூத்து? எப்படி இருக்குது? என்ன திராவிடம்? யாரை? சும்மா உங்களுக்கு தான் பேச தெரியும்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு. எங்களுக்கும் தெரியும் திராவிடம்னா என்ன. எங்களை அயோத்திதாச பண்டிதர் அத்தனையும் கற்றுக் கொடுத்துட்டு தான் போயிருக்கிறார், தெரியுமில்ல அது? திராவிடம் என்கிற சொல்லாடலை
அயோத்திதாசர் தான் திராவிடத்தினுடைய முதல் தந்தை.
அவரை நீங்கள் போட்டுருவீங்களா? அவருடைய கல்லறை தெரியுமில்ல, வேப்பேரியில் அனாதையாக இருக்குது. விசிகா மட்டும் எடுத்து கட்டி வச்சதுனால அது கொஞ்சம் உருப்படியாக இருக்குது, தெரியுமில்ல அது? எத்தனை தடவை போயிருக்கிறார் இந்த முதலமைச்சர்? உங்கள் திராவிடத்தை பறைசாற்றுகிற மாபெரும் பண்பாளராக இருந்த அயோத்திதாச பண்டிதருக்கு போயிருக்கிறீங்களா? யார்கிட்ட நீங்கள் விளாட்றீங்க? வந்து உட்காருங்க, பேசுவோம் மணிக்கணக்கில். திராவிடத்தை பற்றி பேசுவோமா? திராவிடம் என்கிற பெயரில் திமுக செய்த அட்டூழியங்கள் திராவிடத்தை வெறுக்க வைத்திருக்கிறது தான் உண்மை. திராவிடம் என்கிற சொல் மீது எங்களுக்கு வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சி வர காரணமே திமுக தான். அது தெரியுமா உங்களுக்கு? ஒட்டுமொத்தம் என்ன குத்தகைக்கு எழுதி கொடுத்துருக்கா திராவிடத்தை? எங்கள் அயோத்திதாச பண்டிதரையும் இரட்டைமலை சீனிவாசனையும் என்ன குத்தகைக்கு எடுத்துக்கிட்டீங்களா? ஒரு நாள் கூட போற்றப்படாத தலைவர்கள் அந்த ரெண்டு தலைவர்கள் திமுகவால். அது தெரியுமில்ல உங்களுக்கு? நடராஜன் தான் முதல்ல இருந்தான், தாளமுத்து அடுத்து தான் இருந்தான் மொழிப்போர். ஆனால் நீங்கள் கட்டடத்துக்கெல்லாம் என்ன பேர் வச்சுருக்கிறீங்க? தாளமுத்து நடராஜன் வச்சுருக்கிறீங்க. அப்படின்னா என்ன? தாளமுத்து ஆதிக்கக்குடியை சேர்ந்தவன், நடராஜன் பறையர் வகுப்பை சேர்ந்தவன். அதனால் அவன் பேர் முன்னாடி வரக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க. இதுதான் திராவிடமா?
சொல்லுங்க. அடுத்து நீ சொன்னீங்க ஒரு கேள்வி வச்சிங்க, விஜய் கடுமையாக இருக்கணும். என்ன ஈகிள் டவரான், தாஜ்மஹாலாம், ஆ
ஈஃபில் டவர், தாஜ்மஹால், அது மாதிரி அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து எப்படி எக்ஸிபிஷன்ல ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அதை பார்க்கறது கூட பல பேர் ஒரு கூட்டமா கூடுவாங்க.
ஆ ம் தொட்டா விழுந்துரும்,
ஏன் தொட்டா விழுந்துரும், தட்டினா விழுந்துரும்.
தட்டினா விழுந்துருமா? திராவிடம் என்கிற பேஸ் மட்டும் சரியாக தரணும்.
அதை பார்க்கறதுக்கு கூட மக்கள் நிறைய கூட்டம் கூட்டமா வருவாங்க, அவங்க செல்ஃபி எடுத்துப்பாங்க.
ஆ ம்
அது மாதிரி ஒரு அஸ்திவாரமே இல்லாத ஒரு கூட்டமா தவெக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம். மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், பேஸ் மட்டம் திராவிடம் என்கிற பேஸ் மட்டம் வலுவாக இருக்குது. திமுக என்கிற கட்டிடம் கட்டி 75 வருஷம் சிதஞ்சு போய் நிற்கிது, தெரியுமில்ல உங்களுக்கு? புல்லரிச்சு போச்சு, செல்லரிச்சிருச்சு, இடையில இடையில ஓட்டை விழுந்து ஆலமரமும் அரச மரமும் முளைச்சிருச்சு. அதோட நிழல் தரும்னு பார்த்தோம். ஆனால் இடுக்குகளில் முளைத்த மரம் காஞ்சரா மரமும் கருவேல மரமும் மண்டி இருக்கு. அதை அகற்றுறது எங்களுடைய வேலை, தெரியுமில்ல? பாலடைந்த கட்டடத்தை நீங்கள் அப்படி இடிப்பீங்களா, இடிக்க மாட்டீங்களா? அது எதுக்கு அந்த கட்டடம் இருக்குது? இப்போ எங்கள் செட்டிநாடு சீமைக்கு வந்தீங்கன்னா 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள் கட்டடம் இருக்குது. அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருப்போம், வெள்ளை அடிச்சுக்கிட்டே இருப்போம், புதுசாக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். திமுக என்கிற இந்த கட்சி அந்த சுவர் வந்து ஓட்டை விழுந்து விட்டது. அதான் முதவே சொன்னேன், காஞ்சரா மரம்னா என்னன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாது? அது கூட நிறைய பேருக்கு தெரியாது. அதனுடைய இலையையோ அதனுடைய விதையையோ அதனுடைய பழத்தையோ தின்னோம்னா அந்த 5 நிமிஷம் உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு மரம் அங்கே முளைத்திருக்கிறது. சீமக்கருவை முளைச்சிருக்குங்க இடையில. அதை உடைப்பதை தவிர வேறு வழி இல்லை. அஸ்திவாரத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். பெரியார் என்கிற அஸ்திவாரம் இருக்கிறது, அயோத்திதாசர் என்கிற அஸ்திவாரம் இருக்கிறது, இரட்டைமலை சீனிவாசன் என்கிற அஸ்திவாரம் வலுவாக இருக்கிறது. மேலே உள்ள சோத்தை தட்டிவிட்டு புதுசு ஒரு கட்ட போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு பேச தெரியும், எங்களுக்கெல்லாம் பேச தெரியாது. நான் என்ன கூத்து நீங்கள் அடிக்கிறீங்க தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு? தாஜ்மஹால், ஈகிள் டவர் எங்களுக்கும் பேச தெரியுங்க.